முதல் நாளே நான் உங்களுக்கு எல்லா வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்கணும். நான் தெலுங்கானால பணி இருந்ததுனால நான் இன்னைக்கு வந்து பொதுமக்களையும் பார்த்துட்டு உங்களையும் சந்திக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. எல்லா விதத்திலும் எல்லா நலனும் பெற்று நீங்கள் எல்லோரும் உடல் நலத்தோடு உள்ள நலத்தோடு செல்வத்தோடு சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என்று இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். புதுச்சேரியின் வளர்ச்சியும் அதே மாதிரி இந்த புத்தாண்டுல மிக இருக்கும். ஏனென்றால் மத்திய அரசின் திட்டங்களுக்கு மிக அதிகமாக நமக்கு உதவிகள் கிடைத்திருக்கிறது. இன்னும் தொடர்ந்து மத்திய அரசு நமக்கு மிகுந்த ஆதரவை தரும். அதனால இது மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் புதுவை மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியாக வாழும் அளவிற்கு அரசாங்கமும் சரி என்னுடைய பங்கும் சரி இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
யாருடைய பணம் இது? மக்கள் அள்ளியும் கொடுப்பதில்லை, கிள்ளியும் கொடுப்பதில்லை மத்திய அரசு அப்படின்னு சொல்லிட்டு முரசொலியில் ஒரு கட்டுரை கொடுத்துருக்காங்க. உங்க வரி மாநில அரசோட வரி பணத்தை வாங்கிட்டு தர மாட்டாங்கன்னு ஒரு கடுமையான விமர்சனம் கொடுத்துருக்காங்க. எப்படி பாருங்க.
புது வருஷத்துல அதெல்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டான் இருந்தேன். அதாவது இது வந்து ஒரு ஒரு மோதல் போக்கிலேயே அதை கேட்பது என்பது சரியா இருக்காதுன்றது எனது கருத்து. நிச்சயமாக அரசாங்கம் எந்தெந்த வகையில் ஒரு மாநில அரசிற்கு உதவிகரமாக இருக்க முடியுமோ அந்த அளவிற்கு இருக்கும். ஆனா அதற்கு என்று ஒரு வழிமுறைகள் இருக்கிறது. அந்த வழிமுறைகளை நிச்சயமாக பின்பற்றி யாரையும் வஞ்சிக்க வேண்டும் என்ற எண்ணம் நிச்சயமாக மத்திய அரசிற்கு இருக்காது. இன்னும் சொல்ல போனா நீங்க பாத்தீங்கன்னா இந்த மத்திய குழு, இதே அரசாங்கம் இன்னைக்கு தமிழகத்துல ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசாங்கம் மத்தியில ஆட்சியில இருக்கும் பொழுது பல இயற்கை பேரழிவுகள் நடக்கும் பொழுது எப்ப வருவாங்கன்னா எல்லாம் முடிஞ்ச அப்புறம் வருவாங்க. ஆனா இன்று வந்து அசஸ் பண்ணி நமக்கு என்ன தேவையோ அதை நிச்சயம். அதனால்தான் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் நேற்று பேசும்பொழுது கூட அந்த மக்களுக்கான தனது ஆதரவை தெரிவித்திருக்கிறார். என்னை போன்றவர்களுக்கெல்லாம் அதற்காகத்தான் நாங்கள் அங்கே சென்று அவர்களுக்கு சில உதவிகளை செய்து ஆதரவு தெரிவித்திருக்கிறோம். ஆனா இதுல வந்து நான் விவாதங்களிலேயும் பார்க்கிறேன், ஏதோ மத்திய அரசு மாநில அரசிற்கு என்று ஒரு பங்கு இருக்கிறது, ஒரு கடமை இருக்கிறது. அது முற்றிலுமாக மத்திய அரசு தான் இதுல செய்யல அப்படின்னு முற்றிலுமாக நாம் அதை போடுவது சரியில்லை. ஏன்னா நம்மெல்லாம் வந்து ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு மாநிலம், அந்த மக்களுக்கு எல்லா உதவிகளையும் செய்ய வேண்டிய ஒரு மாநிலம். நிச்சயமாக மத்திய அரசு எந்த விதத்திலும் எதையும் புறக்கணிக்காது, புறக்கணிப்பதற்கு வாய்ப்பும் இல்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனா தொடர்ந்து மத்திய அரசுனா இதை செய்ய மாட்டாங்க, இது உத்தரப்பிரதேசுக்கு அதை கொடுத்துட்டாங்க, குஜராத்துக்கு அதை கொடுத்துட்டாங்க, தமிழகத்திற்கு வஞ்சிக்கிட்டாங்கன்னு சொல்லி நேற்று பிரதமர் மிக அழகாக சொல்லியிருக்கிறார். தமிழகத்திற்கு எவ்வளவு நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம். இதுல சில பேர் விவாதத்துல கூட சொல்றாங்க, என்ன ஏர்போர்ட் வந்து என்ன ஆக போகுது? ஏன் அது தென்பகுதியில பல நமது சகோதரர்கள் சகோதரிகள் வெளிநாடுகளுக்கு பயணம் செய்வதும் சரி, வேலை வாய்ப்பை தேடி செல்வதும் போதும் சரி, படிப்பதற்கு செல்லும் போதும் சரி, அவங்க திருச்சியிலேயே அவங்க வந்து விமான நிலையம் இருக்கும் பொழுது அவர்கள் சென்னை வந்தோ வேற இடங்களுக்கு போய் ஏறுவதோ அவர்களுக்கு எவ்வளவு செலவு குறையும், அவர்களுக்கு எவ்வளவு வாய்ப்புகள் அதிகரிக்கும், அந்த இடத்துல எவ்வளவு வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஆக நாம வந்து எல்லா விதத்திலுமே வளர்ச்சி அடைந்த ஒரு நாடாக நாம் மாறிக்கொண்டு இருக்கிறோம் என்பதை நாம் ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும்.
ரேஷன் கடை வைத்திருந்தும் திறக்காமல் அரிசிக்கு பதிலாக பணம் போடுவது புதுச்சேரி மக்களை மத்திய அரசு கேவலப்படுத்துதுன்னு சொல்லிட்டு எம்பி சொல்லியிருக்காங்க.
என்னங்க இது? அதாவது வரிசையில நிக்க வச்சு, இப்ப நானே இங்க வெள்ள நிவாரணம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, கொடுத்துட்டு எத்தனை பேருக்கு சேர்ந்தது, எத்தனை பேருக்கு சேரல, எப்படி அவங்கள வரிசையில நிக்க வச்சு அந்த கஷ்டத்துலயே அவங்கள வரிசையில நிக்க வைக்கணுமா? நாம ஒரு கொஞ்ச கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னால வரிசையில நிற்கும் போது அவர்களுக்கு எவ்வளவு சிரமப்பட்டு சில பேர் காயப்படும் கூட அது மாதிரி நேரம் இருந்தது. இதுதான் ஆக்சுவலா இதுதான் அவர்களை மரியாதையாக நடத்துவது என்பது. வரிசையாக நிக்க வச்சு அவங்களுக்கு கொடுக்கறத விட அவங்க வங்கி கணக்குல செலுத்தி அவங்கள நிக்க வைக்காமல் கொடுப்ப வைக்கிறது தான் இதுதான் இன்னும் சொல்ல போனா அவர்களை மிகுந்த அன்புடன் நடத்துவது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன சொல்ல போனா அப்படி எம்பிஆர் அண்ணன் வைத்தியலிங்கம் சொன்னாரா? சரி, அப்பனா அவர் இப்போ கர்நாடகால உதவித்தொகை எப்படி கொடுக்குறாங்க, தெலுங்கானால உதவித்தொகை எப்படி கொடுக்குறாங்க? அண்ணன் வைத்தியலிங்கம் இதை சொன்னார்னா பரவாயில்ல எனக்கு. தெலுங்கானால எப்படி கொடுக்குறாங்க, கர்நாடகால எப்படி கொடுக்குறாங்க? வங்கியில தான் செலுத்துறாங்க. அப்போ அவங்க ஆட்சி செய்யற இடத்துல வங்கியில செலுத்துனா அது வந்து மரியாதை, புதுச்சேரியில கொடுத்தா அது அவமரியாதை. இது என்னங்க இது? மக்களுக்கு நல்லது செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நான் தெளிவுபடுத்துகிறேன். ஏதோ சொல்லணுமேனு சொல்லக்கூடாதுன்றது எனது கருத்து.
அதிகாரிகள் அதிகாரம் ஒத்துழைக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் முதலமைச்சரும் ஆளுநரை தலையிட்டு அவங்க உடனடியாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தேசிய சட்டமன்ற உறுப்பினர் தொடர்ந்து கோரிக்கை வச்சாரு.
பார்க்கலாம்.
சந்திச்சாரு அவங்கள.
இன்னைக்கு இன்னைக்கு இந்த டோஸ் போதும்னு நினைக்கிறேன். புது வருஷம் அன்னைக்கு ரொம்ப ஓவர் டோஸ் வேணாம், அப்புறம் வரும் வருங்காலத்துல செய்துக்கலாம், சொல்லிக்கலாம். முதல்ல எல்லாரும் மகிழ்ச்சியா ஒருத்தர் ஒருத்தர் குற்றம் சாட்டாம, ஒருத்தர் ஒருத்தர் நிந்திக்காம, ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லாம நிறைவா இருப்போம் நம்ம இன்னைக்கு. அதனாலதான் நான் ரொம்ப மிதமா கொடுக்கணும், வாழ்த்தோட நிறுத்தணும்னு நினைச்சேன். நீங்க தம்பிங்க கேள்வி கேட்டா பதில் சொல்லாம இருக்கக்கூடாதுன்னு பதில் சொன்னேன், அவ்வளவுதான். சரியா? அதனால தாக்குதல்கள் ஆக்குதல்கள் எல்லாம் பின்னால் வச்சுக்கலாம். இன்னைக்கு ரொம்ப மிதமா இருப்போம் நம்ம முதல் நாள்னால. சரி, ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது. Thank you.
புத்தாண்டு கொண்டாட்டத்தில் காவல்துறை ஏற்பாடு தெரியல, நாலு உயிர் ஒரு கொலை,
அது நான் என்னென்ன நான் டிஜிபிட்ட கேட்குறேன், கூப்பிட்டு கேட்குறேன்.
சின்ன பசங்க கடல்ல
இல்லை, அது அது தவறு, அது தவறு.
டெய்லி
இன்னொன்று எனக்கு என்னோட என்னோட உள்ள உணர்வு வந்து இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் ஒன்று கொண்டாடுறாங்களே, அதில் வந்து எனக்கு ஒப்புதல் கிடையாது. அது என்ன அதை தொலைக்காட்சியில் தான் நான் பார்த்தேன். அதனால் அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு கொண்டாட்டங்கள் எல்லாவற்றிற்குமே ஒரு வரைமுறை வர வேண்டும் என்பது எனது எண்ணம். நான் காவல்துறை அதிகாரிகள்ட்டையும் அரசாங்கத்திட்டையும் நான் அதை பற்றி பேசுறேன்.
பதாகைகள் வச்சும் மீறி குளிக்கிறாங்க. அதுக்கு வந்து
இல்ல, அது அது பாதுகாப்பாக இருக்கணும். கொண்டாட்டங்கள் திண்டாட்டங்களா மாறிடக்கூடாது. கொண்டாட்டங்கள் அளவு மீறி போயிடக்கூடாது என்பதுல நாம எல்லாருமே கவனமா இருக்கணும். வருங்காலத்துல இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்காம பார்த்து கொள்ள வேண்டும் என்ன பார்த்து
தொடர்ந்து உயிர் பலி எழுபத்தி எட்டு பேர் கடல்ல மூழ்கி இறந்து.
அது என்னன்னு
ரெகுலராக அந்த பீச்சில் குளிக்கிறாங்க சுற்றுலா பயணி. நம்ம ஊர் பசங்க, சின்ன பசங்க, நாலு பேர் சின்ன பிள்ளைங்க.
இல்ல, அபாயகரமான சூழ்நிலையை தவிர்க்க வேண்டும். நான் இது ஏற்கனவே ஒரு வாட்டி நான் டிஜிபிட்ட சொன்னேன், அங்க வந்து கொஞ்சம் பாதுகாப்பை அதிகரிங்கன்னு சொல்லி பாதுகாப்பு அதிகரிக்க சொல்லலாம்.
தெலுங்கானா தெலுங்கானா முதலமைச்சர் கடந்த முதலமைச்சர் வந்து மோதல் போக்கை கடைபிடிச்சிருந்தாரு. இப்போ இருக்கிற முதலமைச்சர் வந்து உங்ககிட்ட ஒரு நெருக்கமான.
இல்ல, அதாவது அந்த முதலமைச்சர் ஒரு ஒரு கான்ஸ்டிடியூஷனை வந்து சரியா அவர் வந்து மதிக்கலைன்றது எல்லாருக்குமே தெரியும். இப்போ புது அரசாங்கம் வந்திருக்கிறது. நேற்று கூட முதலமைச்சர் என்னை வந்து பார்த்தார், வாழ்த்துக்கள் சொன்னார். நான் எல்லா இடத்துலையுமே நான் சொல்றது, ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் சரியான புரிந்துணர்வு இருக்க வேண்டும், நட்புணர்வு இருக்க வேண்டும். இது மக்களுக்கு பலன் தரும் என்பதை நான் பல நாட்கள் சொல்லி வருகிறேன். மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் சொல்வதற்கு முன்னாலேயே தமிழகத்தை பற்றி சொல்லும் பொழுது முதலமைச்சரும் ஆளுநரும் உட்கார்ந்து பேசி பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்று சொன்னால் இன்னைக்கு என எனது கருத்து அதுதான். சில கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், முதலமைச்சர் கருத்து வேறுபாடு இருக்கலாம், ஆளுநர் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். அந்த கருத்து வேறுபாடுகள் மோதல்களா மாறாம மக்களுக்கு பலன் தருவதா இருக்கணுன்றது எனது கருத்து. நன்றிப்பா.